தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான பள்ளி இறுதித் தேர்வை முன்கூட்டியே நடத்தி முடிக்க பள்ளி கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு வரும் மார்ச் இருபத்தாறாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் லோக்சபா அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளதால் முன்கூட்டியே தேர்வை நடத்தி முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் பள்ளிகளும் உள்ளன. ஏனென்றால் வழக்கமாக லோக்சபா தேர்தல் பணிகளில் அரசு பள்ளிகளை சேர்ந்த ஆசிரியர்கள் ஈடுபடுவது வழக்கம். அவர்களுக்கு தேர்தல் தொடர்பான பயிற்சிகளை தேர்தல் நடைபெறுவதற்கு சில நாட்களுக்கு முன்புதான் தேர்தல் ஆணையமும் வழங்கும். எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கு ஆண்டு இறுதித் தேர்வை தேர்தல் தேதிக்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே நடத்தி முடிக்க பள்ளி கல்வித்துறை திட்டமிட்டிருக்கிறதாம். அதன்படி ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்குள் ஆண்டு இறுதித் தேர்வை நடத்தி முடிப்பதற்கான ஆலோசனையில் பள்ளி கல்வித்துறை தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாம். ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான பள்ளி இறுதித் தேர்வுகள் ஏப்ரல் முதல் வாரத்திலேயே தொடங்க வாய்ப்பு அதிகமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது.